சந்தியா
என்ன அப்படி போய் உட்காந்து வேண்டாம்.
உன் டப்பாதான் பொத்தலாகி போச்சுடா.
ஏன் தப்பா?
நம்ம வந்த நேரமே சரி கிடையாது.
ஏன் ஏன் என்ன ஏங்க என்னங்க?
சகுனம் சரி கிடையாது. நான் வரும்போதே சரி ரொம்ப தொழுவு போகணுமே.
போகணுமே.
ஏய் ஏப்பா சைலண்ட்
சைலண்ட் பேசாதீங்க, கத்தாதீங்க,
சத்தம் போடாதீங்க,
சீரா கத்தாதீங்க, வேகமா கத்துங்க.
சீரா கத்தாதீங்க, வேகமா கத்துங்களா?
அப்புறம்
வரும்போதே சரியான சகுனம்.
என்ன என்ன சொல்லுங்க.
ரொம்ப செஞ்சுக்கிட்டு போகணுமே.
ஆமா,
நம்ம உளுந்தூர்பேட்டில இருந்து அந்தான்றது வரமே அப்படின்ட்டு நேரா நடந்து பஸ் ஸ்டாப்புக்கு வரணும்னு நான் கொடிப்பாதையே நடந்து வந்தேன்.
வரமே காலால் நடந்து வந்தா
காலை தூக்கி தள்ளி வச்சுட்டு நவுறேன்.
சரி, ஏதாவது நடந்து வந்தீங்க.
ஆமா, வந்து இப்படி திரும்பினா ஒரு கரம்பு, அது முள்ளு செடி கீழே தொண்ணூறு வயசு.
சொல்லுங்க. ஆ, ம்
என்னடா இது?
ஏ சரியா இருடா.
என் பக்கம் திரும்பி பார்த்தேன், என் பக்கம் சூத்த காட்டிக்கிட்டு போயிருந்த அந்த கேள்வி.
ஆ தொண்ணூறு வயசு கையா?
ஆமா, திரும்ப நான் அதை சூத்த தான் பார்த்துட்டு வந்தேன்.
ஆ பார்த்துட்டு வந்தேன்.
இன்னைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, ஏ எது நல்லா ஆ ரைட்டு, அதான்டா சரி.
ஆ ஒன்னும் தெரியல. ஆ ஏன்டா பயப்படுறா? நாம சம்பாதிக்கிறோம், நாம கஷ்டப்படுறோம், ஊர்ல யாரும் சாப்பாடு போடுறாங்க, ஓனர் நம்மளுக்கு சம்பளம் கொடுக்குறான்.
ஆமா ஆமா,
ஏன்டா பயப்படுறா? அவனுக்கு எத்தனை கை?
ரெண்டு கை ரெண்டு கை ரெண்டு கால் ரெண்டு கால்.
ஆ நம்மளுக்கு எத்தனை கை? அவனுக்கு எத்தனை காலு? நம்மளுக்கு எத்தனை காலு? ஏ ஏன்டா ஒரு என் கண்டைய பயப்படுறா?
புண்ணியவா இவன் உதய பணம் கொடுத்து கேக்குறான்.
தெம்பா ஒரு பாட்டு பாடுறான், நல்லா இசையா பேசின்னு தானே இருக்கிறான், பேசின்னு தானே இருக்கிறான்.
என்ன யாரு பாடுறா?
எப்படி அப்படி அடிச்சுனா பேசிதான் இருக்கும்.
ஏய் வேலை பாடுறா.
பொட்டு பொட்டு அடிக்கிறவா?
ஏய் என்னடா யாரு?
ஏன்னா லைட்டு மாத்திரம் தூக்கிடுவோம் உன்ன. ஒன்று பேசின்னு தானே இருக்கிறான்.
கை வச்சனா
பேசும் போது ஏய் பேசின்னு தானே இருக்கிறான். உங்க அம்மா சூத்தா ஆடுத்துறோம் உங்க அத்தா உன்ன.
இரு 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 இரு, அவசரப்படாத. அதுக்குள்ளேயே அவசரப்படுறிய.
ஆ அவசரம்.
பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே. பாவம் ஒரு பக்கம் பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே. ரத்தம் ஒரு பக்கம் தின்னம் ஒரு பக்கம் ஆனது பெண்மையிலே. கதை நானும் கேட்டா என் மனசு தாங்காது.
சபாஷ் வல வல
நானும் தானே சொல்லாவிட்டா என் மனசு தூங்காது.
அவன் ஒரு பக்கம் அவன் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் போனது பெண்மையிலே, சட்டம் ஒரு பக்கம் சுத்தம் ஒரு பக்கம் ஆனது பெண்மையிலே.
புளியாம்பட்டி கிராமத்திலே போது போன நேரத்திலே வெள்ள வேட்டி குட்டம் பண்ண விருந்து கேட்டதம்மா. அதை விருந்து பச்சவதா எங்கு மனசு வச்சு முட்டான். அங்க பார்த்தவன் மனசு எங்கு வச்சு எரியுதம்மா. அவன் அன்னைக்கு கணக்க பார்த்து போட்டான், அவன் இன்னைக்கு வழக்க தீர்த்து போட்டான். கண்ணுக்கு கண்ணு பெண்ணுக்கு பெண்ணு கண்ணுக்கு முகத்தை காட்டி போட்டான்.
ஒரு பக்கம் பழி ஒரு
பாடு பாடலாமா? பாடலாமா? பாடு பாடு. என்ன பாடு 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 பாடலாமா? என்ன பாடு பாடு பாடலாமா? என்ன பாடு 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 பாடலாமா? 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 பாடலாமா?
பாலவன கோத்தா பையில கையை விட்டு
என்ன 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 பாடு என்ன பாடு என்ன பாடு?
என்னடா என்னடா இது நாடகம்? என்ன ஏன்டா இந்த நாடகம் யாரா வச்சது?
ஆ ஊர்ல
ஏய் ஏய்
இந்த ஊருக்காரங்க இந்த மாதிரி சூர்ண விட்டு சூத்தடி வைக்கிறது.
ஏன்
ஏய், இங்க வாடா அப்படியே.
ஏடா என்னடா வாங்க கம்பெனி கம்பெனி ஓனரா தான் எங்களை வாடா போடுறான்றியா?
வாங்கடா அப்படியே. இவ்வளோ இவ்வளோ நாளா வந்தா, ஏய் இவ்வளவு நாளா வந்தானு பார், அந்த சூர்ணு தான் அடிப்பானு.
ஆ இவனும் முத்தம் கொடுக்குறானுவான்.
இவன் வந்துட்டானா இன்னொருத்தன் வருவான்.
ம் இவன் வந்துட்டான் என்ன மாட்டுக்கார பையனாடாவன்?
இல்ல இல்ல, இவர் வந்துட்டாரா இன்னொருத்தர் வருவார்.
ஆ
ஆனா இவர் தான் அடிப்பாரு, அவர் அடிக்க மாட்டாரு.
ஆ சீரா அடிக்க மாட்டார், கல்லெடுத்து குத்துவாருன்றியா?
வேகமா தான் அடிப்பேன். நம்ம பையெல்லாம் மாட்டிருக்கு.
கத்தாதரா மகாராஜா வந்து வேணா கத்துறா.
ஏய் நம்ம பையெல்லாம் மாட்டல.
வை ஏ
ஏ பையா
ஏன் உடம்பு சரியில்லை.
வேலை பாரியா?
எந்த வேலையை எப்ப கத்துக்கிட்ட நீ?
என்ன வேலை?
வா
வா வா.
அது பாக்கிட்டு.
ஆமா, சூர வேஷம் ஆடுற, ராஜபாத்தி வேஷம் ஆடுற, சித்தப்ப கத்தப்ப என்ன அட்டிப்ப முகர்ல வந்த எல்லா வேஷமும் ஆடிட்டு என்னடா இது?
ஆமா சித்திப்பா.
கைமுட்டடி.
இந்த இந்த வேலையை அவங்க கத்து கொடுத்தாங்க.
எங்க இங்க வா, இங்க வா.
போனாங்க ஐயா போடுறாரு போடா
வாடாங்க.
ஐயா என்ன என்ன சப்புடிச்சு பண்ற ஐயா?
டேய், அப்படின்னா அது என்னது?
என்னங்க ஐயா
என்னடா? ஆ என்ன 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 என்ன?
போடா போடா பிளாட்டி நான்சென்ஸ். ஐயா அண்ணா
ஐயா என்ன என்னடா என்ன சப்புடிச்சு பண்ற அவரா?
ஆ கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். சிரிகிறார்.
ஆ சிரிக்கிறேன்.
ஆ சிரி அழுவிட போவான் அதுலயே. கொடுத்ததெல்லாம் கொடுத்தான். அவன் யாருக்காக கொடுத்தான்?
சப்போர்ட்.
ஒருத்தனுக்காக கொடுத்தான் இல்லை, உம்மளுக்காக கொடுத்தான்.
யாரா? யாரு? யாரு? யாரு?
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
சபாஷ்.
ஏ நீ ஊத்த போறா.
பலே.
இல்ல யாரு
ஓய்
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
சபாஷ். ஏய்
ஆமாலை என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
பலே.
என்னதான் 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 என்னதான்
ஆஹா.
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. புலவர் வைத்து நீங்க தான் இருட்டினில் மயிரை புடுங்க.
ஏய் ஏய். ஆ. ஏய் ஏய் வா வா.
அவங்க அடிக்கிறதுக்கு அவங்க ஏன் செய்யறாங்க?
கிட்ட கிட்ட கிட்ட.
அவனே வலிக்கிறேன் பொறுமை வலிக்கிறேன்.
ஓ
வாழோ வெண்ணிலாவே.
ஓ ஆ
பையன் அந்த சூடு இங்க அடிச்சுன்னு பத்தாதுன்னு அங்க இட்டு போய் அடிக்கிறான் தம்பி.
ஆமா.
ஏங்க ஏங்க வாதரா
நான் பாத்தீங்கன்னா இருக்கிறேன்.
இப்ப நீ வா பெரிய மனுஷனா கம்பெனிக்கு நீ வாஜார நீ
இங்க அடிச்சுன்னு பத்தாதுன்னு அங்க இட்டு போய் அடிக்கிறான்.
ஏங்க
அது உனக்கு பெருமையா போச்சு எங்களை அடிக்கிறது.
அவரு ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நினைச்சுங்க, வரும் சில்லறையா இருக்கிறாரு ஒரு வாத்தியார் வேற.
ஆ வாஜாரி வேற எங்களை அடிக்கிறது ரொம்ப குஷியா இருக்காளுக்குது அவரு.
அங்கிட்டு போய் அவர் அடிக்கணும். நாம
ஆ நாங்க அடிக்கிறோமா?
தாய் தாய் ராக்கோ அகல இதல சுதல தரதல மகதல ரதல.
எதிர்நோக்கம் ஓ இல்ல இல்ல மகாதல மகாதல ஆஹா
பயப்படுறான்.
அதல சுதல நிராதல கனிஷ்ட பாதல பாதாள உலகம் அப்பண்டம்.
தாய் தாய் நான் இப்ப என்ன சொன்னேன்?
ஓ அதல சுதல
தாய் நல்லா பேசுறா.
அதல சுதல ஆ பராதல மகாதல ராஜாதல கனிஷ்ட பாதல.
அதல விதல தரதல மகாதல ரசதல. தாய் நான் சொன்ன சொல்றியா?
ஆ என்னது
சந்திரா சந்திரா இங்க வா.
ஏங்க வணக்கங்க.
பாதாளம்.
ஏய் நீ போட மத்த என்ன சொல்ற மாதிரி சொல்றேன், மத்த வாயில் விட்டு அடிப்பான். நீங்க வாங்க, நீங்க சொல்லுங்க.
தாய் நான் சொல் மாமனா?
ஏங்க சொல்லு மாமா. ஏய் அவங்க
யார் யாரு யாரு மாமா? யாரு யாரு மாமா?
அவனை சொல்லுங்க. அடிக்கிற
யாருக்கு யாரு மாமா? உக்கால ஒரு
ஒரு நாலஞ்சு பாம்பு போட்டுருவாங்க சார பாம்பு இங்க.
வலிக்கிற ஆனா குட்டி போடுறது அது.
எவனுக்கு யாரு? தாய் நான் சொல்லுற வார்த்தை அப்படியே கட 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 சொல்றியா?
ஏங்க ஆ சொல்லுங்க. கட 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 அட கட கட கடன்னு ஆ கடகட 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 கடகட.
டேய் என்ன சொன்ன? என்ன உக்கால ஓய்.
நீங்க என்ன சொன்னீங்க?
கடகடா கொட கொடன்றாங்க மக்கள்.
என்ன சொன்னீங்க? கட கட கடன் தான் சொல்றேன். அதான் கடகடா.
டேய் அது கிடையாதா?
ஆ சொல்லுங்க.
ஒரு வார்த்தைய ஒரு அர்த்தம் மொழி.
ம் ஆமா. ஆ ஏங்க சரி சொல்லுங்க.
டேய் அப்படி சொல்ல தேவையில்ல.
ஆ ஆ அது கரெக்டாக பிடிக்கிறாரு.
ஹாய் அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு சொல்லு.
ஆ சொல்லுங்க.
ஆ தாய் யாரோ விதலோ சுதலோ தரதோ மகாதேவ.
ஆ சொல்லுங்க. டக்கு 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 ஆ டக்கு டக்கு ஆ டக்கு.
என்ன ஊருடா டக்கு டக்குன்னா
என்னங்க?
டேய் நான் என்ன சொன்னேன்?
ஓ நீங்க என்ன சொன்னீங்க?
என்ன சொன்ன?
ஓ என்ன என்ன கேட்க சொன்னா?
என்ன சொன்ன? உக்கால ஓய்.
என்ன கேட்க சொன்னா?
தாய்
போவில்லை போடவில்லை பேசாதங்க களி.
நான் உள்ளே போல ஜாமீன் வெளியே இட்டுன்னு வந்துரு.
மந்திரியார்
ஓ ஏங்க
எங்க? நாய் இது வந்து
தனியா கூப்பிடுற, தனியா கூப்பிடுற.
அது கிடையாது.
ஓ ஓ ஏழு ஏழு ஏழு
நாய் மேல ஏழு கீழே ஏழு கீழே ஏழு ஏழு.
எழுபத்தேழு
நாய் இங்க வா.
ஈரு ஏழு எழுபத்தி ஏழு.
எழுபத்தேழு அது போட சொல்லுவார். கணக்கு கூட்டணும்.
படிச்சிருக்கியா?
ஆ பள்ளிக்கூடம் போயிருக்கிற போக மாட்டேன். ஆனா வாத்தியார் என்ன பாஸ் போட்டுருவார்.
நாய் ஆனா அருமையான பையன்
அது எப்படிடா பாத்தியார் பாஸ் போடுற?
வாத்தியார் எங்க அம்மா வச்சிருக்கிறார்,
அது செஞ்சிருக்கலாம் இருக்கலாம்.
அதனால உனக்கு பாஸ் போடுற.
பாஸ் போட்டுருவார்.
அப்பா அப்பா நீ நாட்டுல நடமாடுற.
ஏண்டா அப்படியே வாத்தியார் எங்க அம்மா வச்சிருந்தா அப்படியே எடுத்து வாத்தியார கத்திய ஒரே குத்து
ஆ
நாய் அது கிடையாது.
ஓ ஆ ஏழு ஆ அப்பு ஆய்வு ஏய்வு ஆ நிலம் ஆமா ஆ ஏழு ஈரேழு பதினாலு உலகம்.
மேலே ஏழு கீழே ஏழு தெரியுமா? நாய் அப்பு வாயு தேயு நீர் நிலம் காற்று ஆகாயம் சொல்ல மேலே ஏழு கீழே ஏழு. ஆகாயத்தை ஆறு வருடம்
ஆ சிவராத்திரந்த. ஆஹா ஏய் பாக்குறாரு பாருடா, வாயை திறந்துக்கிட்டு.
என்னத்த
பட்டுன்னு ஐயா.
ஆ கோவம் கோவம். ஆ வா, ஒரு பையன் நிக்க முடியாதுடா.
தாய் எப்படி ஈரேழு பதினாறு உலகம் ஆள் முடியாத தாய் நான் யார் தெரியுதா?
ஓ உலகம் ஆஹா ஓ யாரையா யாரையா?
தாய் யுகன்
ஓ யுகன் மலையுகன் இடும்பாசுரன் மகன்.
மலையுகன் இடும்பாசுரன் பகாசுரன் வழியாக தாய் அந்த வழியாக வந்த எமது பெயர்தான்
ஆஹா வந்த என்ன பெயர்?
தாய் அரக்கன் விதத்தரக்கன்.
ஓ இவன் விதவிதமா இருக்கிறாளாட்டுக்குது. விதத்தாரக்கன்.
தாய் இந்த விதத்தரக்கன் அந்த வானாட்டு தேவர்களும்
ஆ
ஆ வானாட்டு தேவர் மூதா
அந்த வானாட்டு தேவர்களும்
அந்த வானாட்டு தேவர்களும்
இந்த பூநாட்டு மன்னர்களும் என்னது என்ன
இந்த
ஊராட்சி மன்னர்.
சம்பந்தம் சொல்ற மாதிரி ஒரு சொல்லு ஒரு மனுஷனுக்கு
ஆமா உமா நிலா பஸ்ஸுக்கு போயினா
என்ன நிலை பசங்க? என்ன நிலை பசங்க?
அவங்க எல்லாம் போய் ஆ போடுங்க.
என்ன என்ன நிலை பச?
நிலா பஸ்ஸுக்கு வந்தவன்
எங்க போனாலும் ஒன்னாதான் வரோம், ஒன்னாதான் போறோம்.
ஆ
அவன் டீயா கூப்பிடல.
ஆனா தெரி தெரியாத இப்ப எட்டு நாள் எட்டு நாள் எங்க போறோம்?
கூத்து கூப்பிடல ஊட்ட போன் பண்ணி
எட்டு நாள் எங்க போறேன்? எங்க போறேன்? எட்டு நாள் எங்க போறேன்? அடிச்சு ஹாய் சரியா?
எப்போ
ஹாய் போடா, போயிடுவா போயிடுவா போய்.
கூத்த கூப்பிடல, அவனை போன் பண்ணி
டாய் நிலா வந்து மேலதான் இருக்கும்.
நிலா பஸ் வரக்குள்ள பிறந்தவன் உமாட்ட பால் குடிக்கிறேன்.
டாய் அதை விடு.
சொல்லுங்க, இதை பிடிங்க கதைய.
டாய் எதை விடு, காட்டான் காட்டான் கொஞ்சம்.
ஆ கதை கதைய கதைய லைட் கதை.
அவர் சொல்ற மாதிரி அடிக்கிற மாதிரி என்னைக்கும்
ஆ அண்ணன் தம்பி பாடியார் பாடியா.
ஓடா மீந்த வானத்தை இப்பதானே விடுறாரு.
அட எங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
ஏமே அடிச்சா நாச்சு
தாய் வாநாட்டு தேவர்களும் பூநாட்டு மனிதர்களும் இவரெல்லாம்
ஏங்க யாரும் மன்னர் போட்டு
உண்டோ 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 எதிராளிகள் ஆனவர் உண்டோ உண்டோ உண்டோ. இந்த வானாட்டு தேவர்களும் ஐயா வானாட்டு தேவர்களும் பூநாட்டு மன்னர்களும் மூவாதி தேவர்களும் மூவாதி மூவர்களும் மன்னாட்டு மன்னர்கள் மகளுடைய மன்னர்கள் சித்தார சமணர்கள் என்னை பார்த்து ஏய்
ஆஹா மாமா ஆ ம் ஒரு பையன் பொம்மை ஆட்ட முடியாது.
டேய் சித்தார சொல்றாரா?
சித்தரசன்
இங்க வா இங்க வா.
அப்படியே போ, அப்படியே போ, ஒண்ணா வலிக்காது போ, வலிக்காது போடா.
ஏய் வாணா என்ன விட தானே?
ஹாய் வேணா அவனை நீ வேணா.
இல்ல இல்ல கூப்பிட என்னன்னு கேட்டு வரதுங்க. வா போ, நீ போங்க போங்க போங்க, அப்படி போங்க, யாரும் போங்க.
பாரு
ஆ ஏய் நல்ல பாட்டா ஒரு பாட்டு பாடா வா. நல்லா வாட்டமா கட்டுறான் அவன்.
கட்டுறாரு, இது கட்டுறாரு, கட்டுறார், கட்டுறார், கட்டுறார்.
ஐ ஆமாயே வணக்கம்.
ம் யார் ஷாமா? இல்ல இல்ல கை கை என்ன ஷாமா?
என்ன சாமான்? என்ன என்ன சாமான்? யார் யார்
போடா. அவன் ஜாமான் பூரா பஞ்சு அடிச்சுக்கிறான்.
ஏய் சரணா, நல்ல பாட்டா பாடு பாப்பா.
ஆ பாரா.
ஆட
விமர்ரம்.
மாமா மாமா வையா பொண்ணு தையா
ஏன் பொண்ணா?
ஆட ஆட.
அத்தி வழிய பகையில்லை
ஆஹா, சபாஷ்
ஐ வச்சு ஒன்றும் இல்லை
சபாஷ், பலே பலே,
ஐ உண்டாயிக்கு வாடா.
சபாஷ். என்னதோ?
ஆமா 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 ஒண்ணு வரும்.
ஆ ஆஹா, வச்சா. என்ன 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 பண்ணு என்ன பண்ணு? வா, இங்க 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 வா.
ஏய், நம்ம கம்பெனில தெலுங்கு பாடுறவன், தமிழ் பாடுறவன், இங்கிலீஷ் பாடுறவன்லாம் கரெக்டா.
அரிமர வா. ஏன்னா என்ன உண்மையாலுமே
கை கொடுங்க.
ஏன்னா பாராட்டணும்.
ஆ பாடுறான்.
இந்த சபையில வந்து நிக்கிறேன்னு ஒரு இது இருக்கு பாரு.
ஆமா ஆமாண்டா, என்னங்க இது?
சரி, என் பொண்ணு உனக்கு தான் தரேன்.
ஆமா ஆமா ஆமா, வரியா பொண்ணு ஒண்ணு தரியான்றானா?
மாமா வரியா? ஆ தாய்.
போடா, குடுக்குற போடா.